இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து துவாதசி பாரணை வந்து நம்ம வந்து ரெசிபி போட போகிறோம். என்னால் கொஞ்சம் முன்னாடியே எடுத்து போடணும்னு பார்த்தேன், என்னால் முடியலை. ஸோ நான் இன்றைக்கே எடுத்துகிட்டு இப்போவே மத்தியானமே உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணிடுவேன். அதுக்கு நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவு பயத்தம்பருப்பும் 1 ஸ்பூன் கடலப்பருப்பு இதை வந்து நல்லா கொஞ்சம் வறுத்துட்டு வாசனை வர்ற அளவு வறுத்துட்டு நல்லா குக்கரில் வச்சு எடுத்துட்டேன். நல்லா மசிஞ்செடுத்து. ஸோ இதுக்கு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த கரண்டியில் நல்லா ஒரு 2 கரண்டி வெல்லம் சேர்த்துருக்கேன். சின்ன குழி கரண்டி தான். இதில் நான் வந்து நிறைய போடாததுனால நான் கண் திட்டமாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் நல்லா இப்போ 1 கப்பு நல்லா பயத்தம்பருப்பு எடுத்துட்டீங்கன்னா தாராளமாக 1.5 கப்பு வந்து வெல்லம் சேர்க்கலாம். அந்த அளவில் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வெல்லத்தை வந்து கரைச்சி தான் எடுத்துட்டுருக்கேன். வெல்லத்தை கரைச்சி எடுத்துட்டேன். இதில் நம்ம வந்து இந்த வேக வச்சதை நல்லா மசிச்சு சேர்த்துடுவோம். சேர்த்து இதெல்லாம் நல்லா சேர்ந்து கொதிக்கட்டும். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த பாயாசத்தை வந்து நடு அடுப்புக்கு மாற்றிட்டேன். சின்ன அடுப்பு இங்கே மாற்றி வச்சுட்டேன். அது கொதிக்கட்டும் ஒரு 5 நிமிஷம். இப்போ நம்ம வந்து ஒரு வாழைக்காய் கறி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து வாழைக்காய் பொடி போட்ட கறின்னு இருக்குது. அது நான் வந்து லிங்க்கு கொடுக்குறேன். வறுத்தரைச்ச மோர் குழம்பு, அப்புறம் வாழைக்காய் பொடி போட்ட கறி 2 இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு என்ன பண்ணியிருக்கேன், நான் வந்து கொஞ்சம் கடலப்பருப்பு, கொஞ்சம் 2 ஸ்பூன் அரிசி எல்லாமே அதில் நான் உங்களுக்கு வந்து என்னெல்லாம் வறுக்கணும்னு டிஸ்கிரிப்ஷனில் வேறு கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாம் நானும் வறுத்து வச்சுருக்கேன். இதை பொடி பண்ணிடலாம். இதை இப்போ நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இந்த வாணலியில் நம்ம வந்து வாழைக்காயை வதங்க போடலாம். ஸோ இப்போ வந்து வாழைக்காய்க்கு எண்ணெய் வச்சு கடுகு தாளிச்சிட்டேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துடுவோம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துடுவோம். நான் அந்த வதக்கின இதுலேயே பருப்புலாம் வச்சதுனால நான் பருப்பு போடல. கருவேப்பிலை எல்லாமே நல்லா வச்சு வதக்கிட்டோம். ஸோ அதனால் நான் இதில் கருவேப்பிலை சேர்க்கலை. இப்போ வந்து நம்ம வந்து இந்த காயை சேர்த்துடலாம். தேவையான உப்பு போட்டுடலாம். நான் 1 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். ஸோ இந்த காயை நல்லா வேகட்டும். ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம்.
அதில் நான் வாழைக்காயை தனியாக வேக வச்சு சேர்த்துருப்பேன். இதில் அப்படியே டைரெக்டாகவே வேக வைக்கிறேன். ஸோ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ அடுத்து நம்ம வந்து ஒரு பொரிச்ச ரசம் ரெசிபி பார்க்க போகிறோம். பொரிச்ச ரசத்துக்கு நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு கால் ஸ்பூன் சீரகம், நல்லா ஒரு 2-3 ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் துருவல், மிளகா வத்தல், ஒரு பெரிய மிளகா வத்தலும் ஒரு சின்ன பீஸ் மிளகா வத்தல், இவ்வளோ தான். இதை இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறோம் ரசத்துக்கு, பொரிச்ச ரசத்துக்கு. இதுதான் நான் இதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அளவு கொடுத்துட்றேன். இதை நல்லா கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா நான் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் துவரம்பருப்பு, கால் ஸ்பூன் சீரகம், அப்புறம் ஒரு மிளகா வத்தல், கொஞ்சம் தேங்காய். இப்போ வந்து பாயசம் நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இதுக்கு தேவையான வந்து ஏலக்காய் பொடியை போட்டுடுவோம். நல்லா ஒரு சின்ன டீஸ்பூனில் சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்புலாம் நம்ம லாஸ்ட்டாக வதக்கி போட்டுக்கலாம், எண்ணெயில் வறுத்து போட்டுக்கலாம். ஸோ வெள்ளை வாடை போய் நல்லா எல்லாம் வந்து பருப்பு வெல்லம் எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சிருச்சு. என்ன பண்ணியிருக்கேன்னா சும்மா ஒரு 2-3 ஸ்பூன் அளவு தேங்காயும் கொஞ்சம் வந்து அரிசி, சும்மா ஒரு கால் ஸ்பூன் அரிசி வந்து இதெல்லாம் சேர்ந்து வரத்துக்கோசரம் சேர்த்து ஊற வச்சுருந்தேன். அதையும் நம்ம வந்து அரைச்சிட்டோம். நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏலக்காய் இதோட போட்டு அரைக்கலாம். ஆனால் என்கிட்ட ஏலக்காய் பொடி இருந்ததுனால நான் வந்து ஏலக்காய் சேர்க்காம வெறும் அரிசி அந்த தேங்காய் ஊற வச்சதை மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை சேர்த்துடுவோம். ஸோ இது இன்னும் கொஞ்சம் கொதி வரட்டும், லைட்டாக ஒரு கொதி வரட்டும், ரொம்ப கொதிக்க வேண்டாம், ஏன்னா தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால. கொஞ்சமாக அது தண்ணி விட்டு இந்த கிண்ணத்தை அலசலாம். சும்மா பயத்தம்பருப்பு பாயாசம் ரெடி. சும்மா இது ஒரு 2 கொதி வரட்டும், நம்ம இறக்கி வச்சுடுவோம். பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து இப்போ ரசத்துக்கு பார்க்கலாம். இது வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, கொஞ்சம் பயத்தம்பருப்பும் துவரம் பருப்பும் சேர்த்து வேக வச்சு நல்லா ஒரு 2-2.5 கரண்டி அளவு எடுத்திருக்கேன். இது வந்து ரசத்துக்கு நம்மளுக்கு. ஸோ நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை நம்ம வந்து பெருக்கிக்கலாம். இதில் புளி கிளி எதுவுமே கிடையாது. புளி தக்காளி எதுவுமே வேண்டாம். இந்த பொரிச்ச ரசத்துக்கு துவாதசிக்கு அதாவது ஏகாதசி மறுநாள் வந்து துவாதசி அன்னைக்கு இந்த புளி இல்லாமல் எல்லாம் சாப்பிடுவாங்க. மோர் குழம்பு, புளி இல்லாத இந்த பொரிச்ச ரசம். சில பேர் வந்து லெமன் ரசம் சேர்த்துப்பாங்க, வெறும் தக்காளி லெமன் அந்த ரசம் சேர்த்துப்பாங்க. அது நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது, நான் லிங்க்கு கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ இது வந்து இப்படியே சூடாகிட்டு இருக்கட்டும். கொஞ்சம் நிதானமாக வச்சுருக்கேன், இப்படியே சூடாகிட்டு இருக்கட்டும். இதில் வந்து நம்ம வந்து இந்த வறுத்த சாமானை நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். ஒரு 3/4 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். மஞ்சப்பொடி நம்ம இந்த பருப்பில் போட்ட மஞ்சப்பொடி தான். ஏன்னா நம்ம ஒன்றும் கொதிக்கலாம் வைக்க போகிறது இல்லை. அதனால வந்து மஞ்சப்பொடி நல்லா நான் பருப்புலையே சேர்த்து வேக வச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இதை வறுத்த சாமானை நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிக்சியையும் அலம்பி சேர்த்துடலாம். இது அப்படியே வந்து லைட்டாக ஒரு கொதி அப்படியே நுரைச்சி வந்தால் போதும், அவ்வளோதான். எவ்வளோ ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து எல்லாம் முதலையே பெருக்கி வச்சுக்கணும். வச்சுட்டு இது நல்லா இப்போ நுரைச்சி வரணும். அந்த ஒரு கொதி வர்ற ஸ்டேஜில் நம்ம வந்து இறக்கி வச்சிடலாம். அப்படியே அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மிலேயே தான் வச்சுருக்கேன். இது நல்லா அந்த ரசம் வந்து சூடாகி நம்மளுக்கு வந்து நுரைச்சி நல்லா நுரைச்சி வரட்டும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நெய்யில் கடுகு தாளிச்சிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் ஆட் பண்ணிடலாம்.
இப்போ வந்து நான் வந்து மோர் குழம்புக்கு வந்து கொஞ்சம் கடலப்பருப்பும் கொஞ்சம் துவரம் பருப்பும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் இஞ்சி துண்டு, ஒரு 4 மிளகா வத்தல், 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காயும் சேர்த்து, தேங்காய் அந்த வச்சுருக்கேன், துருவி வச்சுருக்கேன். தேங்காயும் சேர்த்து எல்லாம் நம்ம வந்து அரைச்சி மோர் குழம்பு செய்ய போகிறோம். அப்புறம் வந்து இது எதுக்குன்னா வந்து இது வந்து கொஞ்சம் வடைக்கு ஊற வச்சுருக்கேன். எல்லா பருப்புமே வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். கடலப்பருப்பு கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு பெரிய ஸ்பூன் அளவில் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் பயத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு எல்லாமே ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு வந்து கொஞ்சமாக இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 மிளகா வத்தல், 2 பச்சை மிளகா வச்சுருக்கேன். இது உப்புலாம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு நம்ம கொஞ்சம் பூண்டா மாதிரி போட்டுட்டு மோர் குழம்புக்கும் இதுலேயே பொரித்து 2 போட்டுடலாம். அதனால் அது வடைக்கும் நம்ம வந்து ஊற வச்சுருக்கோம். எல்லா பருப்பும் சேர்த்து 4 பருப்பும் 4 வகையான பருப்பும் சேர்த்து நான் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். எல்லாம் சம அளவு தான். ஸோ இப்போ நல்லா நுரைச்சி வந்துடுச்சு. ஒரு கொதி வர்ற ஸ்டேஜ் வந்துடுச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ரசம் ரெடி. அந்த மோனரி ரசம் மாதிரி கொஞ்சம் நீர்க்க இருக்காது. இது கொஞ்சம் இதுவாக தான், கெட்டியாக தான் இருக்கும். நம்ம எல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக எல்லாம் வந்து தாளித்து வச்சிடுவோம். ஸோ நம்ம வந்து வாழைக்காய் வெந்தெடுத்து நம்ம இந்த காய்க்கு தகுந்த பொடி போட்டுடலாம். நான் கொஞ்சம் கூடவே தான் வறுத்து வச்சுருந்தேன். ஸோ வாழைக்காய் கறி பொடி போட்ட கறி ரெடி. ரசமும் ரெடி ஆகிடுத்து. பாயாசம், வாழைக்காய் பொடி போட்ட கறி ரெடி. அதுக்கப்புறம் இப்போ வந்து வடையும் மோர் குழம்பும் தான் ஆகணும். ஸோ இதை இறக்கி வச்சுடுவோம்.
மோர் குழம்புக்கு வந்து நம்ம எல்லாம் அரைச்சாச்சு. தேங்காய், அந்த ஊற வச்ச பருப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து அரைச்சி தயிரையும் கடைஞ்சி சேர்த்து தேவையான அளவு நம்ம வந்து பெருக்கி வச்சுட்டோம். இப்போ இதை நம்ம வந்து சூடு பண்ண வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த போண்டாவை பொரித்து போட்டுடலாம். வச்சுருக்கேன். நம்ம அந்த வடை மாவை 2 இடம் அரைச்சி வச்சுருக்கோம். இதில் வந்து நான் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துட்டேன். உப்பு சேர்த்து தான் நான் வந்து அரைச்சிருக்கேன். ஸோ இதை நம்ம கலந்துடலாம். இந்த பெருங்காயத்தூள் எல்லாம் கலந்துட்டு முதல்ல வந்து மோர் குழம்புக்கு கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டுடலாம். போண்டா மாதிரியும் போடலாம், இல்லை வடை மாதிரியும் கொஞ்சம் தட்டி போடலாம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருக்கு. நான் வந்து இது எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் சவுண்டாக இருக்குது. ஏன்னா இது எண்ணெய் வச்சுருக்கிறதுனால போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. சின்ன சின்னதாக நம்ம வந்து போட்டுடலாம். கொஞ்சம் மோர் குழம்புக்கு முதல்ல கொஞ்சம் ஒரு 10 போட்டுடலாம். ஸோ இது ஒரு பக்கம் வேகட்டும். வெந்தப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி போடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் குட்டி குட்டி போண்டாவாக எடுத்தோம்ல, அதையும் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன். அதையும் எடுத்துகிட்டு நான் வந்து கொஞ்சம் சின்ன வடையாக தட்டி போட்டு அதுவும் வெந்தெடுத்து அதை எடுத்து இந்த மோர் குழம்புல போட்டுட்டேன். மோர் குழம்புல போட்டாச்சு. இப்போ அடுத்த இது இதையும் சும்மா சின்ன சின்ன வடையாக தட்டி போட்டுடலாம். சும்மா கொஞ்சம்தான் போட்டேன். நான் வந்து சும்மா சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி துவாதசி, நேற்றுக்கு விரதம் இருந்துட்டு இன்றைக்கி வந்து துவாதசி பாரணை நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து இந்த வடை இந்த 4 பருப்பும் போட்டு செஞ்சாலே வந்து சாஃப்டாகவும் இருக்கும், கொஞ்சம் மொர மொரன்னு இருக்கும். ஸோ இது வேகட்டும். வெந்தப்புறம் எடுத்து வச்சிடலாம். வந்து நான் 2 நெல்லிக்காய் வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துருக்கேன். அதாவது பருப்புக்கு மேலே வேக வச்சு 2 நெல்லிக்காய் எடுத்துருக்கேன். இப்போ இதோடு என்ன பண்ண போகிறேன்னா, அந்த கொட்டையை எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற அந்த சீடை எடுத்துகிட்டு இது கொஞ்சமாக தேங்காய், ஒரு அரை பச்சை மிளகா வச்சு உப்பு சேர்த்து அரைச்சிட்டு தயிரில் கலந்து கடுகு மாத்திரம் கடுகு கருவேப்பிலை தாளிச்சிக்கலாம். இது நெல்லிக்காய் தயிர் பச்சடி ரெடி. இதுவும் ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது. நான் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன்.
ஸோ முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து போட்டாச்சு. பாயாசம் ரெடி. இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நீங்கள் வேணும்னா கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பாலை லைட்டாக சுட பண்ணி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். வாழைக்காய் பொடி போட்ட கறி ரெடி. அப்புறம் பொரிச்ச ரசம். அதுக்கும் நம்ம வந்து கடுகு கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு கடுகு நெய்யில் தாளித்து கொட்டிட்டோம். மோர் குழம்பு வடையும் நம்ம வந்து பொரித்து போட்டாச்சு. போண்டா மாதிரி பொரித்து போட்டிருக்கோம். கடுகு வெந்தயம் கருவேப்பிலை தாளிச்சியாச்சு. மோர் குழம்பும் ரெடி. வெள்ளரிக்காய் கூட்டு பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது. அதனால் டெய்லி பண்ணுறது தான். ஸோ அதனால் வந்து அதை நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுக்கல, இப்போ காமிக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. வெள்ளரிக்காய் கூட்டு ரெடி. சரி, அதுவும் வந்து நல்லா அரைச்சிட்டு தேங்காய் பச்சை மிளகா நெல்லிக்காய் அரைச்சிட்டு தயிரில் கலந்து கடுகு தாளிச்சிட்டேன். நெல்லிக்காய் தயிர் பச்சடி ரெடி. ரெடி. ஸோ இந்த ரெசிபிலாம் நம்ம சேனலை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.